வணக்கம். இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
I S ஆயுததாரிகள் என சந்தேகிக்கப்படும் நான்கு இலங்கையர் இந்தியாவில் கைது, பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு. ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குமாறு மகாநாயக்க தேரர்கள் கோரிக்கை, பௌத்த மக்களுக்காக குரல் கொடுத்ததாகவும் தெரிவிப்பு. வாய்வீச்சு தலைவர்களினால் இலங்கையர்களுக்கு எந்த பயனும் இல்லை, மக்களுக்கான சேவையே முக்கியம் என்கிறார் சஜித். இந்திய நாடாளுமன்ற தேர்தலின் ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு, ஜனநாயக கடமையை நிறைவேற்றிய முக்கிய தலைவர்கள். ஈரான் ஜனாதிபதியின் மறைவிற்கு ஹமாஸ் உள்ளிட்ட தரப்பினர் இரங்கல், ஐந்து நாள் துக்க தினம் அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் உறுப்பினர்கள் என சந்தேகிக்கப்படும் நான்கு இலங்கையர்கள் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹிந்துஸ்தான் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்தில் வைத்து குஜராத் பயங்கரவாத தடை பிரிவு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை பாதுகாப்பு பிரிவினர் விசாரணைகளுக்காக அழைத்துச் சென்றுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் இந்தியாவுக்கு சென்றமைக்கான நோக்கம் தெரியவில்லை என இந்திய ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதை அடுத்து விமான நிலையத்தின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் சாதி, மதம், குலம், வர்க்கம், கட்சி வேறுபாடுகளின்றி ஐக்கிய மக்கள் சக்தியை தெரிவு செய்யுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேட்டுக் கொண்டுள்ளார். அதே நேரம் வாய்வீச்சு தலைவர்களினால் நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை என ஹம்பாந்தோட்டையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தன்னையும் நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியையும் தெரிவு செய்யுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். மக்களின் சேவகனாக எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு மகத்தான பணியை மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நாட்டிற்கு உழைக்கும் தலைவர்களும் குழுக்களுமே தேவை என்றும் வாய்ச்சொல் தலைவர்களாலும் குழுக்களாலும் நாட்டுக்கு எந்த பயனும் இல்லை என்றும் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். வாய்ச்சொல் தலைவரோடு எந்த நேரத்திலும் விவாதம் நடத்த தயார் என்றும் விவாதத்திற்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். வாய்ச்சொல் வீரர்கள், மாயாஜாலங்கள், ஏமாற்றுகள் நாட்டுக்கு தேவையில்லை என்றும் மக்களை தூக்கிவிடும் ஆட்சியே தேவை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். எந்த கட்சியாக இருந்தாலும் விவாதங்களைப் போல போட்டிக்கு வந்து நாட்டுக்காக பணியாற்ற முன்வருமாறு அவர் சவால் விடுத்துள்ளார். வங்குரோத்தடைந்து கிடக்கும் நாட்டில் இருநூற்றி இருபது லட்சம் மக்களை அதிலிருந்து காப்பவர் யார் என்று நாட்டு மக்கள் எதிர்பார்த்து காத்துள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூறினார்.
பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குமாறு மகாநாயக தேரர்கள் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எழுதியுள்ள கடிதத்திலேயே மகாநாயக தேரர்கள் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளனர்.
கூரகல ரஜமகா விகாரை தொடர்பில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இனங்களுக்கிடையில் அமைதி இன்மையை ஏற்படுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டதாக தெரிவித்து ஞானசார தேரருக்கு நான்கு வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய ஒருமைப்பாடு நல்லிணக்கத்தை மேம்படுத்தும் வகையில் வெசாக் போயா தினத்தில் ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குமாறு மல்வத்து அஸ்கிரிய ராமானிய நிகாய அமரபுர மகாசங்க சபை ஆகிய பீடாதிபதிகள் ஜனாதிபதியிடம் கோரியுள்ளனர். நாட்டில் உள்ள சிங்கள பௌத்த மக்களுக்காக ஞானசார தேரர் கடந்த காலங்களில் குரல் எழுப்பியிருந்ததாகவும் இனவாத குழுக்கள் தொடர்பில் பாதுகாப்பு பிரிவிற்கு தகவல்களை வழங்கியிருந்ததாகவும் மகாநாயக்க தேரர்கள் தமது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனால் பல தீவிரவாத மோதல்கள் தவிர்க்கப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தி பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குமாறு மகாநாயக்க தேரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி, அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சர் அமீர் அப்துல்லா மிகியன் உள்ளிட்ட மேலும் சில அதிகாரிகள் உயிரிழந்தமை தொடர்பில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட அரசியல் தரப்பினர் இரங்கல் வெளியிட்டு வருகின்றனர். இப்ராஹிம் ரைசி உள்ளிட்ட ஈரானின் முக்கிய அதிகாரிகள் உயிரிழந்துள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக ரணில் விக்ரமசிங்க தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு அண்மையில் பயணம் செய்திருந்த இப்ராஹிம் ரைசி ஈரான் நிதி உதவியின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை திறந்து வைத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட முக்கிய அரசியல் தலைவர்களை சந்தித்து அவர் பேச்சுக்களை முன்னெடுத்திருந்தார். அத்துடன் ஈரானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்கான ஐந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் இப்ராஹிம் ரைசியின் இலங்கைக்கான பயணத்தின் போது கைச்சாத்திடப்பட்டன. இந்த நிலையில் ஈரானில் இடம்பெற்ற உலங்கு வானூர்தி விபத்தில் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உள்ளிட்ட குழுவினர் உயிரிழந்தமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஈரான் அரசாங்கம் அந்த நாட்டு மக்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாருக்கு ரணில் விக்ரமசிங்க ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துள்ளதுடன் அவர்களுக்காக பிரார்த்திப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஈரான் ஜனாதிபதி மற்றும் வெளியுறவு அமைச்சரின் மரணத்திற்கு ஸ்ரீலங்கா வெளி விவகார அமைச்சர் அலி சப்ரி இரங்கல் தெரிவித்துள்ளார். ஈரான் மற்றும் இலங்கைக்கு இடையிலான இருதரப்பு உறவுகள் தொடர்பில் தான் பல தடவைகள் இப்ராஹிம் ரைசியுடன் பேச்சுக்களை மேற்கொண்டிருந்ததாகவும் கடந்த மாதம் அவர் இலங்கைக்கு பயணம் செய்திருந்ததையும் அலி சப்ரி நினைவு கூர்ந்துள்ளார். இந்த இக்கட்டான தருணத்தில் ஈரான் மக்களுடன் இலங்கை இருப்பதாக ஸ்ரீலங்கா வெளி விவகார அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஈரான் ஜனாதிபதியின் மரணம் தன்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளதாக ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இப்ராஹிம் ரைசி இலங்கையின் முக்கிய நண்பன் எனவும் சிறந்த தலைமைத்துவத்துடன் ஈரானை அவர் ஆட்சி செய்திருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் மக்களுக்கான அவரது அர்ப்பணிப்பு எப்போதும் நினைவில் இருக்கும் எனவும் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மேலும் இப்ராஹிம் ரைசியின் மரணம் ஈரானுக்கு மாத்திரமன்றி முழு முஸ்லிம் சமூகத்திற்கும் ஏற்பட்ட பாரிய இழப்பு என அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். ஈரான் ஜனாதிபதி உள்ளிட்ட உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாருக்காக பிரார்த்திப்பதாகவும் நாட்டு மக்களுடன் இலங்கை இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து ஈரான் ஜனாதிபதியின் மரணத்திற்கு இரங்கல் தெரிவித்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச இலங்கைக்கு ஈரான் ஜனாதிபதி அண்மையில் பயணம் மேற்கொண்டு இரண்டு நாடுகளுக்கிடையிலான உறவை வலுப்படுத்தியிருந்ததாக கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம் எதிர்வரும் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி அல்லது அதற்கு முன்னதாக கலைக்கப்படும் என ரஷ்யாவுக்கான முன்னாள் ஸ்ரீலங்கா தூதுவரான உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். இதன்படி இலங்கையில் முதலில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் என உதயங்க வீரதுங்க குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டு வரும் பின்னணியில் ஆகஸ்ட் மாதத்தின் முதல் வாரத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என ரஷ்யாவுக்கான முன்னாள் ஸ்ரீலங்கா தூதுவரான உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுக்கிடையில் அண்மைய நாட்களில் அதிக சந்திப்புகள் இடம்பெற்றதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சந்திப்புகளின் போது நாடாளுமன்ற தேர்தலை முதலில் நடத்துவது தொடர்பான இறுதி தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாடாளுமன்ற தேர்தலை முதலில் நடத்துவது தொடர்பான பேச்சுக்கள் சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் உதயங்க வீரதுங்க கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து தெரிவு செய்யப்படும் ஸ்ரீலங்கா பிரதமர் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தீர்மானங்களை மேற்கொள்வார் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் பெய்து வரும் மழையினால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மன்னார் உள்ளிட்ட பன்னிரண்டு மாவட்டங்களுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் தென்மேற்கு பருவமழை நிலை பெற்று வருவதனால் தற்போதைய மழை மற்றும் காற்றுடனான வானிலை மேலும் அதிகரிக்கும் எனவும் ஸ்ரீலங்கா வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி மேற்கு சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களுக்கும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களுக்கும் மழையுடன் கூடிய காலநிலை நிலவும் என சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு அறிவித்தல் விடுத்துள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களில் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடும் மழை காரணமாக கொழும்பின் பல வீதிகளில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது.
உலகின் செல்வந்த வர்த்தகரான டெஸ்லா நிறுவனம் மற்றும் எக்ஸ் சமூக வலைதளம் ஆகியவற்றின் உரிமையாளரான எலான் மஸ்க் இந்த ஆண்டு இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனினும் குறித்த விஜயத்திற்கான திகதி இதுவரை உறுதிப்படுத்தப்படாத நிலையில் எலான் மஸ்க் தரப்புடன் இலங்கை அதிகாரிகள் தொடர்புகளை பேணி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அழைப்பின் பேரில் எலான் மஸ்க் இலங்கைக்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளார். இந்தோனேஷியாவிற்கு இரண்டு நாள் விஜயம் மேற்கொண்டுள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எலான் மஸ்கை நேற்று சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். குறித்த கலந்துரையாடலின் போது இலங்கையில் ஸ்டார்லிங்க் இணைய வசதி சேவையை ஆரம்பிக்க முதலீடு செய்யுமாறு ஜனாதிபதி எலான் மஸ்கிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இலங்கையின் கிராமிய கல்வியை அபிவிருத்தி செய்வதற்கு ஸ்டார்லிங்க் இணைய வசதி சேவை முக்கியமாக அமையும் எனவும் ஜனாதிபதி எலான் மஸ்கிடம் தெரிவித்திருந்தார். ரணில் விக்ரமசிங்கவின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட எலான் மஸ்க் ஸ்டார்லிங்க் செய்மதி இணைய வசதி சேவையை ஆரம்பிக்க இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள தீர்மானித்துள்ளார். எனினும் இலங்கைக்கு விஜயம் செய்யும் திகதி இதுவரை உறுதிப்படுத்தப்படாத நிலையில் அது தொடர்பில் எலான் மஸ்க் தரப்புடன் இலங்கை அதிகாரிகள் தொடர்புகளை பேணி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் புத்தூர் பகுதியில் ராணுவ வாகனம் மோதி யுவதியொருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக அச்சுவேலி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் வாதரவத்தையைச் சேர்ந்த சுதாகரன் சாருஜா என்ற இருபத்தி மூன்று வயதான யுவதியை தனது பிறந்த நாளான இன்றைய தினம் விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். புத்தூர் கனகம்புளியடி வீதியின் வீரவாணி சந்தியில் துவிச்சக்கர வண்டியில் குறித்த யுவதி பால் கொண்டு சென்ற போதே ராணுவத்தின் வாகனம் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த யுவதி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளார். யுவதியின் சடலம் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பாக ராணுவத்தினரிடம் அச்சுவேலி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சுகையின விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு சிறைச்சாலை அதிகாரிகள் தீர்மானித்துள்ளதாக அகில இலங்கை சிறைச்சாலை அதிகாரிகள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் அண்மை நாட்களில் அதிகளவான தொழிற்சங்கங்கள் பணிவிலகல் போராட்டங்களை முன்னெடுத்து வரும் நிலையிலேயே அகில இலங்கை சிறைச்சாலை அதிகாரிகள் ஒன்றியம் இதனை அறிவித்துள்ளது.
அகில இலங்கை சிறைச்சாலை அதிகாரிகள் ஒன்றியம் இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளது. சம்பள அதிகரிப்பை கோரி சிறைச்சாலை அதிகாரிகள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக அந்த ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றது. இதன் காரணமாக முழு பல்கலைக்கழக அமைப்பும் பாதிக்கப்பட்டுள்ளதாக பேராதனை பல்கலைக்கழக தொழிற்சங்க பேரவையின் பொதுச் செயலாளர் டி சுரஞ்சீவ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியா ஹட்டன் பொகவந்தலாவு செப்டன் என் சி தோட்டத்திற்கு செல்லும் பிரதான வீதி புனரமைப்பின்றி காணப்படுவதாக பிரதேச மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். தேர்தல் நெருங்கும் காலத்திலாவது குறித்த வீதியினை புனரமைத்து தர அரசியல்வாதிகள் முன்வர வேண்டுமென மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நுவரெலியா நோர்வூட் பிரதேச சபைக்குட்பட்ட பொகவந்தலாவ செப்பல்டன் என்சி தோட்ட மக்கள் என்சி தோட்டத்திற்கு செல்லும் பாதை நீண்டகாலமாக செப்பனிடாமல் குன்றும் குழியுமாக காணப்படுவதாக கவலை வெளியிட்டுள்ளனர். இதனால் குறித்த வீதியால் பயணிக்கின்ற பயணிகள் நாளாந்தம் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். குறித்த வீதியினை செப்பனிட்டு தருமாறு மலையக அரசியல்வாதிகளிடம் பலமுறை கோரிக்கை விடுத்துள்ள போதும் இதுவரை எதுவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என குறித்த பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் யுவதியொருவர் குறித்த வீதியில் விபத்துக்குள்ளான நிலையில் வீதி மோசமாக காணப்பட்டமையினால் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்த சம்பவம் பதிவாகியுள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் தமது குடும்பத்திற்கு தேவையான உலருணவுப் பொருட்களை வீடுகளுக்கு கொண்டு வருவதற்கு குறித்த வீதியினை காரணம் காட்டி முச்சக்கர வண்டி சாரதிகள் மறுப்பு தெரிவித்ததாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனவே தேர்தல் நெருங்கும் காலத்திலாவது குறித்த வீதியினை புனரமைத்து தர அரசியல்வாதிகள் முன்வர வேண்டும் என குறித்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தை முன்னிட்டு கனடாவில் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாம் தொடர்பான காணொலி கிடைக்கப்பெற்றுள்ளன. அந்த வகையில் நினைவேந்தலை தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
மன்னவரே மன்னவரே மாதவ செல்வங்களே, அன்னையரே தந்தையரே தோழியரே தோழர்களே, முள்ளிவாய்க்காலில் மூச்சிழந்த பாலகரே ஊர் முழுதும் தேடுகின்றோம், பார் முழுதும் அழுகின்றோம். மன்னவரே மன்னவரே மாதவ செல்வங்களே, அன்னையரே தந்தையரே தோழியரே தோழர்களே.
மறுக்கிறதே ஈழ மண்ணின் தாய்களின் கண்ணீர் உங்கள் மதத்தை வாட்டுதே இன்று. காலம் தாழ்த்திய தீர்வுமில்லை, கண்களின் முன்னே காட்டுதும் வழியை.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
I S ஆயுததாரிகள் என சந்தேகிக்கப்படும் நான்கு இலங்கையர் இந்தியாவில் கைது, பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு. ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குமாறு மகாநாயக்க தேரர்கள் கோரிக்கை, பௌத்த மக்களுக்காக குரல் கொடுத்ததாகவும் தெரிவிப்பு. வாய்வீச்சு தலைவர்களினால் இலங்கையர்களுக்கு எந்த பயனும் இல்லை, மக்களுக்கான சேவையே முக்கியம் என்கிறார் சஜித். இந்திய நாடாளுமன்ற தேர்தலின் ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு, ஜனநாயக கடமையை நிறைவேற்றிய முக்கிய தலைவர்கள். ஈரான் ஜனாதிபதியின் மறைவிற்கு ஹமாஸ் உள்ளிட்ட தரப்பினர் இரங்கல், ஐந்து நாள் துக்க தினம் அறிவிப்பு.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.